நெக்ஸ்ட் கொடுக்குற போது எல்லாமே பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டெப்பு நம்ம நாலு அஞ்சு எல்லாம் முடிச்சுட்டோம். இந்த நெக்ஸ்ட் கொடுக்குறோம் அப்படின்னும் போது ஸோ இது வந்து நம்மளுடைய பேமெண்ட், கன்ஃபர்மேஷன் பேமெண்ட் கேட்கும். ஸோ இங்கே தான் நம்ம வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ப்ரொமோஷன் ரெண்டாவதுல வந்து ப்ரொமோஷன் கோடு அப்படின்றது. ஸோ நம்மளுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு இரண்டாயிரம் ரூபாய் நம்மளுக்கு வந்து ஒரு போனஸாக நம்மளுக்கு தருவாங்க. அது எப்போ தருவாங்கன்னா, நீங்கள் உங்களுடைய இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் கூகுளில் போய் கூகுளில் போய் நீங்கள் போய் தேடினீங்கன்னா கூகுள் AdWords ப்ரொமோஷன் கோட் அப்படின்னு போட்டீங்கன்னா, ப்ரொமோஷனல் கோடு அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஒரு சைட் ஓப்பன் ஆகும். அதுலேயே வந்து உங்களுக்கு வந்து வரும். ஸோ உங்களுக்கு வந்து இரண்டாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து போனஸாக நாங்கள் வந்து தர்றோம். இந்த பாருங்க, start and get rupees two thousand in ad credit அப்படின்னு சொல்லி வருதா. இது எப்போ வரும் அப்படின்னீங்கன்னா உங்களோட இமெயிலை கொடுக்கணும். இங்கே உங்களோட இமெயில் டைப் பண்ணி உங்களோட இமெயிலை டைப் பண்ணி I am not robot கொடுத்துட்டு கெட் ஆஃபர் கோட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய மெயிலுக்கு ஒரு பதினஞ்சு டிஜிட் ஒரு நம்பர்ஸ் வரும். அந்த நம்பரை நீங்கள் வந்து இங்கே நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா அது அக்செப்ட் ஆயிரும். அக்செப்ட் பண்ணதுக்கு அப்புறம் நீங்கள் பேமெண்ட் பண்ணி, அது உங்களுடைய நார்மல் மெத்தட் ஆஃப் பேமெண்ட்டு தான். நீங்கள் டெபிட் கார்டோ கிரெடிட் கார்டோ எதை வச்சுனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு நீங்கள் ஒன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ஆடு வந்து எப்படி வந்து டிஸ்பிளே ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட நம்ம ஏற்கனவே நம்ம இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். இப்போ கூகுளில் யாராச்சும் வெட்டிங் கார்டமம் கார்லேண்ட் அப்படின்னு சொல்லி தேடினாங்கன்னா நம்ம அங்கே டைப் பண்ணோம் பார்த்தீங்களா, இந்த ஆட் இப்படி வரும். This is ad. நம்ம இதே மாதிரி டிசைன் பண்ணி இந்த மாதிரி வரும். நீங்கள் ஒன்ஸ் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலாக உங்களுக்கு வந்து உங்களுடைய ஆட் வந்து லைவுக்கு வந்துடும். உங்களோட ஆட் லைவுக்கு வந்துருச்சு அப்படின்னா உங்களோட உங்களுடைய ஆட் லைவுக்கு வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸை சிறப்பான முறையில் வந்து அருமையாக கொண்டு போகலாம். ஸோ இதுதான் நம்ம வந்து பண்ண விஷயங்கள்ல வந்து ஸோ ஓகே, ஸோ இதுதான் நம்மளுடைய பேமெண்ட் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அது உங்களோட டிஸ்பிளே காமிச்சிட்டு இருக்கும். நீங்கள் என்னென்னலாம் நீங்கள் இதில் எடிட் பண்ணலாம் எடிட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பட்ஜெட் மாற்றினா மாற்றிக்கலாம். உங்களோட தீமை வந்து இன்னும் ரெண்டு கீவேர்ட்ஸை ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வேறு வேறு ஏதாச்சும் வெறும் cardamom temple celebration central renovation garland அப்படின்னு நீங்கள் ஒன்று ஆட் பண்ணிட்டீங்கனாலும் அது ஆட் ஆகிக்கும். உங்களுடைய ஆடு நீங்கள் தேடும் போது கூகுளில் தேடும் போது இந்த நம்ம இதுதான் தேடி பார்த்தோம். நம்ம இந்த வெட்டிங் கார்டன் கார்லேண்ட் வந்து தேடி பார்த்ததுல வந்து நம்மளுடைய அந்த ஒரு இது பார்த்தோம், நம்மளுடைய கூகுள் ஆட்ஸில் எப்படி டிஸ்பிளே ஆகும் அப்படின்றத. ஒன்ஸ் நீங்கள் எது அப்டேட் பண்ணீங்கனாலும் அந்த இடத்துல கீழே சேவ் இருக்கும். சேவ் கொடுத்துட்டீங்கன்னா இங்கே நம்ம ஒன் மோர் இது ஆட் ஆகிக்கும். உங்களுக்கு நம்ம ஆட் பண்ணது இங்கே வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம், எதுனாலும் மாற்றிக்கலாம், கேம்பெயின் மாற்றிக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வெளியூரில் இருந்து வெளி நான் இன்னும் கொஞ்சம் இந்தியா ஃபுல்லாக பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் இந்தியா ஃபுல்லாக இப்போ சென்னை பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் இந்த இடத்துல இந்தியா ஃபுல்லாக இந்தியா அப்படின்னு நீங்கள் டைப் அடிச்சிட்டிங்கன்னா கீழே இந்தியா கண்ட்ரி ஃபுல்லாக அப்படின்னா இந்தியா கண்ட்ரி ஃபுல்லாக வந்துடும். ஸோ இந்தியா கண்ட்ரியில் ஃபுல்லாக நான் என்னால் கார்டமம் கார்லேண்டு மாலை வந்து கொடுக்க முடியும், ஏலக்காய் மாலை கொடுக்க முடியும் அப்படின்னு கொடுத்துட்டோம். ஸோ இதை கொடுத்துட்டு நம்ம சேவ் கொடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன காமிக்குது, லொக்கேஷன் நம்ம டிசைட் எங்கே டிசைட் பண்ணி விளம்பரம் கொடுக்கணும்னு சொன்னால் இப்போ இந்தியா ஃபுல்லாக சொல்லணும். மொதல் மதுரைக்குள்ளே இருக்கிற ஒரு அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் பக்கத்தில் மட்டும்தான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்தா இப்போ இந்தியா ஃபுல்லாக பண்ணுறோம் அப்படின்னு. ஸோ இதெல்லாம் இந்த அஞ்சு ஸ்டெப்பையும் ப்ராப்பராக பண்ணால் டெஃபினட்டாக நம்மளுக்கு ஒரு அருமையான கூகுள் ஆட்ஸ் நம்மளே கிரியேட் பண்ணிக்கலாம், சிறப்பாக நம்ம பண்ணலாம்.